ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கேளுங்கள். கர்ம என்பது எவ்வளவு நேர்மையான தெரியுமா? அது சாட்சாத் அந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணரையும் விடவில்லை. ராமாவதாரத்தில் வாலியை ஒரு மரத்தின் மறைவாக நின்று கொன்ற பிறகு அதே கர்ம ரூபத்தின் கிருஷ்ணாவதாரத்தில் இருந்த ராமரை அதே vaali ஒரு வேட்டையனா பிறந்து அவனுடைய வில்லுடன் கிருஷ்ணரை கொல்ல வேண்டிய நிலைமை வந்தது. இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அந்த ஆண்டவன் karmai அனுபவித்த போது நாம் சாதாரண மனிதர்கள், நாம் எம்மாத்திரம் நண்பா? இந்த சாதாரண மனிதர்களுக்கு karmai பற்றி தெரியாமல் எத்தனையோ விதண்டவாதங்கள் செய்கிறார்கள். அதையெல்லாம் கர்ம ரூபத்தில் அனுபவிக்க தவிர்க்க முடியாதென்பது தெரிந்து கொண்ட நாள் அவனுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறிவிடும். ஆ, என்ன இருக்கு, நம்ம பாட்டுக்கு பாவங்கள் செய்து காசிக்கு போய் கங்கையில் முழுங்கி குளித்து வந்துட்டா நாம் செய்த அனைத்து பாவங்களும் போய்விடும் என்று நினைக்காதீர்கள். அது உங்களுக்கு புண்ணியம் தான், புண்ணியம் புண்ணியம்தான், பாவம் பாவம்தான். அதற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை நண்பா. சில சோசியர்கள் சொல்லுவாங்க, நீங்க பரிகாரம் செய்தால் செய்த பாவம் போய்விடும் என்று. அதை முற்றிலும் தவறு. பரிகாரம் என்பது முந்திய பிறவியில் செய்த பாவங்களுக்கு குறையலாமே தவிர்த்து இப்போ செய்த பாவங்களுக்கு பரிகாரம் என்பதே இல்லை. யார் சொன்னாலும் நீங்கள் நம்ப வேண்டாம் நண்பா. பரிகாரங்களுக்கு செய்த செய்தால் பாவங்கள் போவாது. செய்த பாவத்தை எந்த வயதானாலும் எந்த ரூபத்திலாவது கண்டிப்பாக அனுபவித்தே தீர வேண்டும். அதுதான் கர்ம என்றால். ஒருவேளை நீ இறந்து விட்டாலும் அந்த பாவம் மட்டும் சும்மா விடாது. உன்னுடைய வாரிசுகள் ரூபத்தில் கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். இது முற்றிலும் உண்மை நண்பா. ஒருவேளை நீ புண்ணியம் செய்திருந்தால், தான தர்மங்கள் செய்திருந்தால் அந்த புண்ணியத்துடன் பலன் நீ கண்டிப்பாக அனுபவிப்பாய். யாரையாவது மோசம் செய்து அவங்க வைத்தறிச்சல் பாவமாக மாறி அதையும் நீயே அனுபவிப்பாய். அந்த பாவ பலன் உடல் நலம் குறைந்து குடும்பத்தில் நினைக்காதவை, எதிர்பாராத செலவுகள் எல்லாமே கெட்ட பலன்கள், மன நிம்மதி இல்லாமல் தூக்கம் வராமல் ஒன்றல்ல, ரகரகமானவை எல்லாமே நடக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் நீ செய்த புண்ணிய காரியங்களால் உனக்கு பணத்துக்கு பஞ்சமில்லாமல் இருக்கலாமே தவிர்த்து எதுவாக இருந்தாலும் அனுபவிப்பது நீ மட்டும்தான். இதில் எந்த மாற்றமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. இது உண்மை, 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 முற்றிலும் உண்மை. இன்னொரு நல்ல விஷயத்துடன் நாளை காலை சந்திப்போம். லைக் செய்து இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். நன்றி, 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 வணக்கம்.